வணக்கம் குழந்தைகளை, மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நாலு புள்ளி ஒன்று புள்ளி மூணு பிற வீட்டு உபயோக சாதனங்கள். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய பயன்படுத்தக்கூடிய மற்ற சாதனங்களை பற்றி பார்ப்போம். பொதுவாக பயன்படுத்தப்படும் வீட்டு சாதன பொருட்கள் மற்றும் அவற்றின் பயன்கள் பற்றி படிப்போமா. பொதுவாக பயன்படுத்தப்படும் வீட்டு உபயோக சாதனங்கள் மற்றும் அதன் பயன்கள். வாயு அடுப்பு. இன்னைக்கு தேதியில் பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேஸ் அடுப்புன்னு சொல்லக்கூடிய வாயு அடுப்பு இருக்குது. ஓகேங்களா? கட்டுப்படுத்தப்பட்ட வெப்பத்தில் மிக வேகமாக சமைக்க பயன்படுகிறது. இதில் என்ன ஒரு நன்மைன்னு பார்த்தீங்கன்னா வந்து கட்டுப்படுத்தப்பட்ட வெப்பநிலை, அதாவது இதில் வந்து மூணு செட்டிங் இருக்கும். ஒன்று வந்து இது வந்து நாப்பு வந்து குமிழ்னு தமிழில் சொல்கிறாங்க. இந்த நாப்பு வந்து நம்ம ரைட் சைடு பக்கம், அதாவது வலது பக்கமாக இருந்துச்சுன்னா வந்து ஸ்டவ் வந்து ஆஃப்ல இருக்கு, இந்த இந்த அடுப்பு வந்து ஆஃப் ஆஃப் ஆகிருக்குன்னு அர்த்தம், அமர்ந்து அணைந்து இருக்குன்னு அர்த்தம். ஓகேங்களா? இதே வந்து இடது பக்கம் வந்து ஃபுல்லாக திருப்பிட்டோம்னா வந்து சிம்முன்னு அர்த்தம், அதாவது லோ, அது ரொம்ப கம்மியாக வந்து அளவில் தீ வந்து எரியும். ஸோ அந்த மாதிரி வச்சுக்கலாம். ஓகேங்களா? அப்புறம் வந்து நேர செங்குத்தாகவும் நம்ம வலது பக்கத்துக்கும் இடையில வச்சோம்னா வந்து மீடியமாக எரியும். நேர செங்குத்தாக வச்சோம்னா வந்து ஃபுல்லாக, அதாவது வந்து எவ்வளோ அதிகமாக எரிய முடியுமோ அவ்வளோ அதிகமாக எரியும். சொல்லப்போனால் வந்து கம்மியாக, நடுத்தரமாக, அதிகமாக, இந்த மாதிரி ஒரு மூணு வகையில வந்து நம்ம வந்து அடுப்பை வந்து யூஸ் பண்ணலாம். அதான் வந்து கட்டுப்படுத்தப்பட்ட வெப்பத்தில் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? அதனால் உணவு வந்து வேகமாக அதில் வர தீயும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீராக எரியும். அதனால் வேகமாக வந்து நம்மளால் சமைக்க முடியும். அப்புறம் கலப்பி, அதாவது மிக்சின்னு சொல்லுவோம் இல்லையா, மிக்சர் இல்லை மிக்சின்னு சொல்லுவாங்க. கடினமான நறுமண பொருட்களை அரைக்கவும் சட்னி பழச்சாறுகளை தயாரிக்கவும் பயன்படுகிறது. நீங்கள் கடைகள்லாம் போய் ஜூஸ் குடிக்க போனீங்கன்னா, அதாவது பழச்சாறு குடிக்க போனீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டு தான் வந்து பழங்களை வந்து நல்லா அரைச்சி எடுத்து நமக்கு கொடுப்பாங்க. அதே மாதிரி வீட்டில் பார்த்தீங்கன்னா வந்து சில விஷயங்களை வறுத்துட்டு, அதாவது நான் பொடி அரைக்கிறதுக்கு இட்லி பொடியெல்லாம் அரைக்கிறோம் இல்லையா, அதெல்லாம் வறுத்து அரைப்பாங்க. அப்புறம் நறுமண பொருட்கள்லாம் வந்து இந்த பட்டை, ஏலக்காய், லவங்கம், அப்புறம் வந்து மிளகு இதெல்லாம் போட்டு அரைக்கிறதுக்கும் இதை நம்ம யூஸ் பண்ணலாம். அரைக்கும் எந்திரம், இதை வந்து எல்லார் வீட்லையும் பார்த்துருப்பீங்க. இது வந்து கிரைண்டர்னு சொல்லுவாங்க, அரைக்கக்கூடிய எந்திரம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இட்லி மாவு அரைக்கிறதுக்கு, அப்புறம் வந்து வடை மாவு அரைக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். உணவு தானியங்களை அரைத்து மாவு தயாரிக்க பயன்படுகிறது. கொதி கெண்டி, கொதி கண்டினா பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து நம்ம தண்ணீர் சுட வைக்க, டீ காஃபி சுட வைக்க வந்து நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணீர், தேநீர் மற்றும் காஃபி ஆகியவற்றை சூடுபடுத்துவதற்கு பயன்படுகிறது. இது எப்படி வேலை செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஒரு வயர் போகுது பார்த்தீங்களா, இதுல இருந்து நம்ம வந்து கரண்டில் கனெக்ட் பண்ணிடுவாங்க. மேலே ஒரு சுவிட்ச் இருக்கும். சுவிட்ச் ஆன் பண்ண உடனே இதுக்குள்ளே தண்ணி ஊற்றி வச்சுட்டு நம்ம சுவிட்ச் ஆன் பண்ணணும். ஆன் பண்ணோன்னா என்ன ஆகும்னா, இது கீழே ஒரு கம்பி சுருள் இருக்கும். கரண்ட் அது வழியாக போகும்போது என்ன ஆகும்னா அந்த கம்பியில் ஒரு ஒரு வெப்பம் உண்டாகும். அதாவது ஹீட்டு வெப்பம் உண்டாகும். அது மூலமாக என்ன ஆகும், தண்ணி வந்து கொதிக்கும். கொதிச்சு இதுலேருந்து போகக்கூடிய அந்த நீராவியானது இது மேலே ஒரு தெர்மல் வந்து சென்சார் இருக்கும். ஓகேங்களா? தெர்மல்னா வெப்ப சென்சார். அதாவது என்ன பண்ணால் வெப்பத்தை வந்து அது சென்ஸ் பண்ணும். அது ஒரு பர்டிகுலர் குறிப்பிட்ட அளவுக்கு வெப்பநிலை வந்தோடனே என்ன ஆகும்னா அது உள்ள ஒரு தெர்மோஸ்டாட்னு சொல்லக்கூடிய ஒரு சுவிட்ச் இருக்கும். அது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், அந்த மெயின் சுவிட்சை வந்து ஆஃப் ஆகிடும். இப்படிதான் வந்து வேலை செய்யுது. டிஸ்கிரிப்ஷனில் இது வந்து ஒரு லிங்க் ஒன்று கொடுத்துருக்கேன். அவங்க வந்து நல்லா விளக்கமாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் அது வந்து இதுக்கு மேலே இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த வீடியோவை பாருங்கள். மின் அடுப்பு, இது வந்து தூண்டல் அடுப்புன்னு சொல்லுவாங்க. இது வந்து தூண்டல் பிரின்சிபலில் வந்து, அதாவது தூண்டல் சொல்லக்கூடிய ஒரு ஒரு விஷயத்தை ஒரு தத்துவத்தை அடிப்படையில் வந்து இது வேலை செய்யுது. உணவுப் பொருட்களை சூடுபடுத்தவும் உணவு சமைக்கவும் மின்சாரத்தால் இயங்கும் வீட்டு உபயோகப் பொருள். இதில் பார்த்தீங்கன்னா இந்த இந்த பெட்டிக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா இங்கேயும் ஒரு காப்பர் சுருள் ஒன்று இருக்கும். ஓகேங்களா? நல்லா வட்ட வட்டமாக நம்ம குசூதி சுருள் மாதிரி இருக்கும். ஸோ வந்து அதுக்கு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் நிறைய செட்டிங்ஸ்லாம் இருக்கும். அது எவ்வளோ டெம்பரேச்சரில் வந்து அது எவ்வளோ வெப்பநிலையில் வந்து சமைக்கணும், எவ்வளோ தரம் சமைக்கணும், இந்த மாதிரி சில செட்டிங்ஸ் எல்லாம் இருக்கும். அந்த செட்டிங்ஸ் வந்து உள்ளே வந்து அதை அதை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா உள்ளே ஒரு சர்க்கியூட் இருக்கும், ஒரு எலக்ட்ரானிக் சர்க்கியூட் இருக்கும். இதுதான் இதுக்குள்ளே இருக்கக்கூடிய இருக்கக்கூடியது. இங்கேயும் அதே மாதிரி என்ன ஆகும்னா இங்கேயும் அதே மாதிரி ஒரு தெர்மோஸ்டாட்டு இருக்கும். ஓகேங்களா? ஸோ கரண்ட் கொடுத்தோன்னா என்ன ஆகும்னா உள்ளே உள்ள காயில் வந்து உள்ள கரண்ட் போக ஆரம்பிக்கும். நீங்கள் பெரிய வகுப்பு ஒரு மாதிரி படிப்பீங்க. அதாவது வந்து ஒரு ஒரு சுற்றுல, அதாவது ஒரு மின் சுற்றுல வந்து கரண்ட் பாயும்போது, அதாவது சர்க்கியூட்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில், அந்த கரண்ட் பாயும்போது என்ன ஆகும்னா அதை சுற்றி வந்து ஒரு காந்த சக்தி வந்து கிரியேட் ஆகும். அதாவது ஒரு காந்த கதிர்வீச்சு ஒன்று கிரியேட் ஆகும். சரியா? ஸோ நம்ம இங்கே மேலே வைக்கிற பாத்திரத்தில் என்ன ஆகும், அந்த கதிர்வீச்சு வந்து விழுந்து அந்த கதிர்வீச்சு மூலமாக அந்த பாத்திரத்தில் வந்து என்ன ஆகும்னா ஒரு கரண்ட், ஒரு மின்சாரம் ஒன்று உருவாகும். சரிங்களா? மின்சாரம் வந்து நீங்கள் பயந்துட வேண்டாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மின்சாரம் வந்து நம்ம வந்து ஒரு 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 மூடிய வந்து ஒரு சர்க்கியூட்டில் தான் வந்து மின் சுற்றுல வந்து கரண்ட் பாயும். நம்ம ஒரு பாத்திரம் தானே வச்சுருக்கோம். அதனால் பார்த்தீங்கன்னா இதில் வந்து இந்த பாத்திரத்திலே வந்து அந்த கரண்ட் வந்து இருந்து என்ன ஆகும்னா அதில் ஒரு வெப்பத்தை கிரியேட் பண்ணி அது மூலமாக வந்து உணவு சமைக்கப்படுது. இதான் இதோடைய வேலை செய்கிற தத்துவம். இதை பற்றி வந்து ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து இன்னும் விளக்கமாக தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் அதில் போய் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். காய்கறி வெட்டும் கருவி. இதில் பார்த்தீங்கன்னா இந்த பச்சை கலர் இருக்குது பார்த்தீங்களா, இது மேலே வந்து ஒரு நல்ல ஷார்ப்பான வந்து ஒரு கூர்மையான பிளேடு இருக்கும், ஒரு கத்தி மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன், இருக்கும். இது மாதிரி நமக்கு எதை கட் பண்ணணுமோ அந்த காய்களை வச்சுட்டு இதை வச்சு நம்ம அழுத்தும் போது என்ன ஆகும்னா இந்த கத்தி அப்படியே நறுக்கிக்கிட்டு அதில் உள்ள என்ன வடிவத்தில் இருக்கோ அந்த வடிவத்தில் நமக்கு வந்து என்ன ஆகும், கட் பண்ணி இந்த அந்த டப்பாக்குள்ள வந்து சேர்ந்துக்கிறோம். ஸோ வந்து இது வந்து நம்ம வந்து கத்தி வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக நறுக்கிறத விட இது வந்து கொஞ்சம் எளிமையானது. ஸோ வந்து இதை பயன்படுத்தி நம்ம வேகமாக காய்களை வெட்டலாம். மின்சார அழுத்த சமையற்கலன். நம்ம முன்னாடி வந்து அழுத்த சமையற்கலன் பார்த்தோம் பார்த்தீங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா வாயு வெடிப்பை யூஸ் பண்ணி நம்ம பண்ணக்கூடிய இது வந்து மின்சாரத்தை யூஸ் பண்ணி அதே தத்துவத்தில் வேலை செய்யக்கூடிய மின்சார அழுத்த சமையற்கலன். இங்கேயும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கீழே ஒரு காயில் இருக்கும் ஹீட் பண்ணுறதுக்கு, அப்புறம் ஒரு தெர்மோஸ்டாட் இருக்கும். அது எதுக்குன்னா அந்த பர்டிகுலர் குறிப்பிட்ட டெம்பரேச்சர் வெப்பநிலை வந்த உடனே உணவு குக்கர் உடனே சுவிட்சை ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் பண்ணுறதுக்கு இங்கே இருக்கும். தானாகவே அது வந்து ஆஃப் ஆகிடும். அந்த உணவு சமைக்கப்பட்டதும் நம்ம போய் ஆஃப் பண்ண வேண்டாம், அதுவே ஆஃப் பண்ணிடும்.
ஓகேங்களா? ஸோ இதுக்குள்ளே வந்து இதுக்கும் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து லிங்க்ல போய் நீங்கள் பார்த்துக்கலாம், இன்னும் நல்லா விவரமாக தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா. காப்பி தயாரிக்கும் கருவி இங்கேயும் வந்து அதே மாதிரி தான். இங்கேயும் பார்த்தீங்கன்னா வந்து உள்ளே வந்து ரெண்டு பகுதிகள் இருக்கும். ஒன்றில் வந்து தண்ணி ஊற்றணும், ஒன்றில் வந்து அந்த காப்பி அரைச்ச காப்பி கொட்டையை வந்து தூளை போட்டுடணும். இங்கேயும் அதே மாதிரி கரண்டில் சுவிட்சு ஆன் பண்ணோம் என்ன ஆகும்னா அந்த நம்ம மேலே ஊற்றுற தண்ணி வந்து உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு குழாய் மாதிரி இருக்கும், ஒரு யூ வடிவில் குழாய் இருக்கும். அதுக்குள்ளே போய் தண்ணி நின்றுக்கிடும். அந்த குழாய்க்கு கீழே என்ன இருக்கும்னா பார்த்தீங்கன்னா ஒரு இங்கே ஒரு ஹீட்டிங் காய், ஒரு வெப்பப்படுத்தக்கூடிய காயில் இருக்கும். அதில் கரண்ட் போனால் என்ன ஆகும்னா அந்த தண்ணி வந்து கொதிக்க ஆரம்பிச்சு என்ன ஆகும், அது வந்து பபுள்ஸ், அதாவது பபுள்ஸ் கிளம்பி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மேலே போய் என்ன பண்ணுவோம், அந்த காப்பி கொட்டை வச்ச பகுதியில் போய் தண்ணி அதில் சொட்டு சொட்டு சொட்டாக விழுந்து அந்த காப்பி வந்து அப்படியே என்னது கரைஞ்சு இதில் வந்து இந்த கப்பால் வந்து சேகரிக்கப்படும். ஸோ இதுக்குமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, நீங்கள் அதை போய் இன்னும் பார்த்து நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, குளிர்சாதன பெட்டி. குளிர்சாதன பெட்டி என்பது சிறப்பானதொரு வீட்டு உபயோக சாதனம். அதாவது நம்ம வீட்டில் நிறையா வீட்டு உபயோக சாதனம் இருக்குது. அதில் வந்து குளிர்சாதன பெட்டி வந்து ரொம்ப சிறப்பானது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து சில பொருட்கள் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப நாள் வச்சுருந்தோம்னா கெட்டு போயிடும். ஸோ அந்த மாதிரி வந்து வேகமாக கெட்டு போகக்கூடிய மெயினாக வந்து நம்ம பால் சொல்லலாம். ஸோ இன்றைக்கி டேட்டுக்கு பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேர் வீட்டில் வந்து டீயோ காஃபியோ பாலோ குடிப்பாங்க. ஸோ வந்து பால் வந்து ரொம்ப சத்தான வந்து ஆகாரம். அதனால் வந்து சீக்கிரமாக அது கெட்டு போயிடும். அது இன்னும் வெயில் காலங்களில் பார்த்தீங்கன்னா இன்னும் வேகமாக கெட்டு போயிடும். மழை காலங்களில் கூட ஓரளவுக்கு வந்து கெட்டு போகாமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி பொருட்களை வந்து நம்ம வந்து இந்த மாதிரி குளிர்சாதன பெட்டியில் வச்சு பூட்டிட்டோம்னா அது வந்து ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து நல்லா கெட்டு போகாமல் இருக்கும். ஸோ இதே மாதிரி நம்ம சமைக்கிற உணவு மற்ற காய்கறிகள் எல்லாமே இதுக்குள்ளே வச்சு பூட்டும் போது என்ன ஆகும்னா அது கூட கொஞ்ச நாளைக்கு வந்து கெட்டு போகாமல் இருக்கும். இது உணவுப் பொருட்களை கெட்டு போகாமல் வைத்திருக்கிறது. இது ஆவியாதல் மூலம் குளிர்வித்தல் தத்துவத்தின் அடிப்படையில் செயல்படுகிறது. ஓகே, நான் வந்து உங்களுக்கு எளிமையாக சொல்லிடுறேன். நம்ம ஆவியாதல் என்ன பார்த்தோம்? ஆவியாதல் வந்து என்ன ஆகும்னா இப்போ தண்ணியை வந்து வெப்பப்படுத்தும் பொழுது ஒரு நூறு டிகிரி செல்சியஸ் ஆன உடனே என்ன ஆகும், வந்து வெப்பநிலை வந்த உடனே தண்ணி வந்து திரவத்திலிருந்து ஆவியாக மாறிடுது. சரிங்களா? இங்கே என்ன பண்ணுவோம்னா இங்கே தண்ணி கிடையாது, இங்கே வந்து ஒரு ஒரு சிறப்பான ஒரு வாயு வச்சுருப்பாங்க. இங்கிலீஷில் ரெஃப்ரிஜரண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வாயு என்ன பண்ணோம்னா பார்த்தீங்கன்னா அது வந்து நம்ம தண்ணி வந்து நூறு டிகிரி ஆனாலே வந்து வாயுவாக மாறும். இது பார்த்தீங்கன்னா மைனஸ் அறுபது டிகிரிலே வந்து வெப்பநிலை வந்து அதாவது வாயுவாக மாறிடும். இன்னும் ரொம்ப சொல்லப்போனால் வந்து கொஞ்ச காலம் வெப்பம் கொடுத்தாலே இருந்தாலே வந்து அதாவது மைனஸ்னா பார்த்துக்கோங்க, ஜீரோனா ஐஸ், ஐஸு ஐஸை விட கம்மியான அளவுக்கு கொஞ்சம் வெப்பம் இருந்தால் கூட இதாவது என்னாகும், வாயுவாயிடும். அந்த வெப்பத்தை வந்து உறிஞ்சி வாயுவாயிடும். அந்த வாயுவை வச்சு என்ன பண்ணுவாங்க, அந்த அந்த வாயுல அந்த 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 கேஸை வச்சு இந்த உள்ள உள்ள வெப்பத்தெல்லாம் என்ன ஆகும் அப்படியே எடுத்து வெளியே விடுவாங்க. இதுதான் வந்து ஆவியாதல் மூலம் குளிர்வித்தல். இந்த மாதிரி என்ன ஆகும், அந்த கேஸ் ஒவ்வொரு வாட்டியும் அந்த சுற்றிக்கிட்டே வரும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உள்ள உள்ள வெப்பத்தெல்லாம் எடுத்து வெளியில விட்டுக்கிட்டே இருக்கும். அப்போ என்ன ஆகும்னா வந்து உள்ளே வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து கூலிங் ஆயிரும், குளிர்ச்சி ஆயிரும். அதையில போட்டிருக்காங்க. இது ஆவியாதல் மூலம் குளிர்வித்தல் தத்துவத்தின் அடிப்படையில் செயல்படுகிறது. ஓகே, நான் வரக்கூடிய சிலையை வந்து நான் வந்து இன்னும் கொஞ்சம் விளக்கமாக உங்களுக்கு இது பண்ணுறேன், உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், உங்களுக்கு விவரிக்கிறேன். நீங்கள் வந்து அதை பார்த்து இன்னும் கொஞ்சம் புரிஞ்சுக்கலாம்.
குளிர்சாதன பெட்டியில் உள்ள இறைப்பி, அதாவது பம்பு, உள்ள வந்து ஒரு மோட்டார் இருக்கும், அதாவது கீழே இருக்கும். நீங்கள் சுவிட்ச் வந்து ஃப்ரிட்ஜை ஆன் பண்ணியிருந்தீங்கன்னா வந்து, அதாவது குளிர்சாதன பெட்டி ஆன் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த மோட்ரு ஓடும்போது வந்து ஒரு காலையில் நேரத்துலையோ ஒரு இரவு நேரத்துலையோ சத்தமெல்லாம் இருக்கும் போனீங்கன்னா அந்த மோட்ரு ஓட சத்தம் நல்லாவே கேட்கும் நமக்கு. உட்பக்கத்தில் உள்ள வெப்பத்தை வெளியேற்றுகிறது. ஆமாம், அந்த பம்பு தான் என்ன பண்ணுதுன்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேஸை வந்து நல்லா உறிஞ்சி வந்து அதோட வெப்பத்தெல்லாம் எடுத்து வெளியேற்றுது. இது பொருட்கள் குளிர்ச்சியாக இருக்க உதவுகிறது. ஆமாம், இதில் உள்ள பொருட்கள் வந்து குளிர்ச்சியாக இருக்கும். குளிர்சாதன பெட்டியின் உட்பக்கத்தில் உள்ள மிக குளிர்ச்சியான வெப்பநிலை உணவுப் பொருட்களில் பாக்டீரியாக்களின் வளர்ச்சியை குறைத்து அவை கெட்டுப்போகாமல் நீண்ட நாட்கள் பாதுகாக்கிறது. இப்போ நம்ம வெளியே வச்சுக்கணும், ஏன் கெட்டுப்போகுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம காற்றில் வந்து நிறைய பாக்டீரியாக்கள் சொல்லக்கூடிய கிருமிகள், அதாவது கண்ணுக்கு தெரியாத கிருமிகள் இருக்கும். அவை என்ன பண்ணணும்னா வந்து உணவுல அப்படியே விழுந்துக்கிட்டே இருக்கும். அப்போ என்ன ஆகும் வந்து உணவுல விழும்போது என்ன ஆகும்னா அது வந்து உணவு ஒரு சத்தான ஆகாரம் இல்லை, அதனால் என்ன பண்ணுவோம், அது உள்ள வந்து சத்துக்களை எடுத்து சாப்பிட்டுட்டு அதுக்கு வேகமாக வளர ஆரம்பிச்சிடும். வளர்ந்துட்டு என்ன ஆகும்னா அந்த உணவோட தன்மையை மாற்றி அதை வந்து கெட்டு போக வச்சிடும். ஓகேங்களா? ஓகே, இந்த படத்தை பார்த்து நீங்கள் பயந்துட வேண்டாம். இதே வந்து அந்த குளிர்சாதன பெட்டியோட படம் தான் இப்படி இருக்கும். நான் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப மேலோட்டமாக வந்து புரியுற மாதிரி சொல்லிடுறேன். நீங்கள் புரியலனாலும் வருத்தப்பட வேண்டாம். நீங்கள் இன்னும் கொஞ்சம் வந்து மேல் வகுப்புக்கு போகும்போது உங்களுக்கு நீங்கள் ஒவ்வொன்றை பற்றி தனித்தனியாக படிக்கும்போது நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. சரியா? ஓகே, நம்ம இங்கேருந்து வரலாம். இதுதான் வந்து ஃப்ரீசர் பாக்ஸ் வரக்கூடிய உரைப்பான். இங்கே தான் வந்து ஐஸ் கட்டியெல்லாம் ஃபார்ம் ஆகக்கூடிய இடம். இங்கே இந்த மாதிரி வளைஞ்சு வளைஞ்சு ஒரு காயில் மாதிரி போகும். இந்த காயிலுக்குள்ளது என்ன இருக்குன்னா நான் சொன்ன அந்த ரெஃப்ரிஜரண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிறப்பான வந்து வாயு, அதாவது கேஸ் இருக்கும். இதுதான் பார்த்தீங்கன்னா என்ன ஆகும்னா இந்த மாதிரி வந்து சர்க்கியூட்டில் அப்படியே ஃபுல்லாக சுற்றி சுற்றி போகும்போது என்ன ஆகும்னா உள்ள ஒரு உள்ளே வரும்போது இந்த ஹீட்டை வந்து உறிஞ்சி ஆவியாக போயிடும். அதுதான் வந்து ஆவியாதல் தத்துவம். இதுதான் வந்து எவாபரேட்டர் காயில்னா அதுதான் வந்து. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல வரும்போது என்ன ஆகும்னா இங்கே உள்ள வந்து வெப்பநிலை வந்து அந்த வெப்ப விலை வெப்பநிலை வந்து அந்த அந்த வாயு வந்து உறிஞ்சு அப்படியே நேராக கீழே வந்து இதுதான் அந்த கம்ப்ரஸர் மோட்டார். ஓகேங்களா? இது என்ன பண்ணும், அந்த வர்ற காற்றை வந்து நல்லா கம்ப்ரஸ் பண்ணி நல்லா அழுத்தி தள்ளும் வழியில வந்து. ஸோ இந்த மாதிரி கம்ப்ரஸ் பண்ணும்போது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா வந்து அழுத்தும் போது அதோடைய அழுத்தமும் வெப்பநிலையும் அதிகமாகும் அந்த கேஸுக்கு வந்து. ஓகேங்களா? அப்போ என்ன ஆகும், அதிகமாகி இந்த காயில் வழி அப்படியே வந்து சுற்றி சுற்றி மேலே போகும். இது வந்து கண்டென்சர் காயில்னு பேர். அதாவது இது வந்து குளிர்விப்பான் அப்படின்னு சொல்லலாம். அது வந்து என்ன ஆகும்னா இப்படி போறனால இது வந்து ஃப்ரிட்ஜுக்கு வெளியில இருக்கும். ஸோ வந்து என்ன ஆகும், காற்று வந்து இங்கே படும்போது என்ன ஆகும்னா இது இந்த குழாய் வழியாக போகக்கூடிய காற்று, அந்த அந்த கேஸ், அந்த வாயு வந்து அதிகமான வெப்பத்தில் இருக்கிறனால என்ன ஆகும், இங்கே வர காற்று வந்து வெளியிலேருந்து வரக்கூடிய காற்று வந்து இந்த வெப்பத்தை உறிஞ்சிட்டு போயிடும். அப்போ என்ன ஆகும், உள்ள உள்ள அந்த கேஸோட அந்த வாயுவோட வெப்பநிலை வந்து குறைஞ்சிரும், நல்லா குறைஞ்சிரும். அப்புறம் இங்கே வரும்போது இது வந்து கேபிலரி டியூப்னு பேர். இது வந்து இந்த மாதிரி இருக்கும், வேற ஒன்றும் இல்லை. பெரிய பெரிய குழாயிலிருந்து ஒரு சின்ன குழாய் வழியாக அது ரொம்ப தூரம் சுற்றி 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 வந்து பலபடியும் பெரிய குழாய் வழியாக போகும். இதனால என்ன நடக்குன்னா மேலும் வந்து இதோட வெப்பநிலை வந்து அந்த அந்த வாயுவோட வெப்பநிலை வந்து நல்லாவே குறைஞ்சிரும். இப்போ என்னாச்சு, ஸ்டார்டிங்ல வந்து வெப்பமாச்சுன்னு பார்த்தோம், அப்புறம் அதிகமாக வெப்பமாச்சுன்னு பார்த்தோம், பலபடியும் குளிர்ந்து திருப்பி உள்ளே போகும்.
இது மூலம் என்ன ஆகும், இது வந்து திருப்பி திருப்பி நடக்கும்போது என்ன ஆகும்னா இந்த கேஸ் வந்து இந்த வாயு வந்து உள்ளே உள்ள எல்லா வெப்பத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து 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 வெளியே விட்டுக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? இங்கேயும் அந்த தெர்மோஸ்டாட் பிரின்சிபல் இருக்கும். இது எதுக்குன்னா நம்ம செட் பண்ண டெம்பரேச்சர் வந்து உள்ளே வந்து வந்த உடனே வெப்பநிலை வந்த உடனே என்ன ஆகும்னா வந்து இது இந்த மோட்ரு ஓடக்கூடிய அந்த சுவிட்சை வந்து ஆஃப் பண்ணிடும். சரிங்களா? அதனால் என்ன ஆகும், மோட்ரு ஓடுது நின்றும். இந்த வேலை செய்கிற இந்த கேஸ் சுற்றுறது வந்து நின்று அப்படியே வந்து இந்த குழாய்க்குள்ள அப்படியே நின்றுக்கிடும். ஓகேங்களா? சரி, அப்புறம் என்ன ஆகும், நம்ம ஃப்ரிட்ஜை திறந்து மூட திறந்து மூட பண்ணும்போது என்ன ஆகும், பழையபடி வெப்பநிலை வந்து உள்ள வெப்பநிலை அதிகமான உடனே என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், இந்த தெர்மோஸ்டாட் வந்து பழையபடியை சுவிட்சை ஆன் பண்ணி மோட்டர் ஓட வச்சிரும். பழையபடியை வந்து திருப்பி திருப்பி நடந்துக்கிட்டே இருக்கும். இது மூலமாக என்ன ஆகும், ஃப்ரிட்ஜ் வந்து அந்த குளிர்சாதன பெட்டி வந்து கூலிங்காக இருக்கும். ஸோ நான் அந்த தெர்மோஸ்டாட்டுக்கும் வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை பார்த்து இன்னுமே நல்லா அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சமையலறை பாதுகாப்பு வழிமுறைகள். நம்ம சமையலறையில் வந்து பாதுகாப்பு இருக்க என்னென்ன பண்ணணும்னு கொடுத்துருக்காங்க. ஒருபோதும் சமையலறையில் உள்ள கத்தி, தீப்பெட்டி, கண்ணாடி சாமான்களை கொண்டு விளையாடக்கூடாது. ஆமாம், கத்தியை வச்சு விளையாட்டிங்கன்னா கையில் நறுக்கிறோம். தீப்பெட்டி வச்சு விளையாண்டிங்கன்னா தெரியாமல் தீ பிடிச்சிட்டுனா வீடே தீ பிடிச்சி எரிஞ்சிரும். கண்ணாடி சாமான்கள் தெரியாமல் கீழே போட்டிங்கன்னா உடஞ்சிரும். அதனால வந்து விளையாடக்கூடாது. சூடான பாத்திரங்களை பிடிக்கும் போது துணிகளை பயன்படுத்த போயிடும். துணிகளை பயன்படுத்த வேண்டும். சூடான பாத்திரத்தை அப்படியே கைட்டு எடுக்கக்கூடாது. நம்ம துணியை வச்சு தான் இறக்கணும். தெரியாமல் தொட்டுட்டோம்னா என்ன ஆகும், கை வந்து சுற்றும். சமையல் எரிவாயு கலனில் ஏதேனும் கசிவு இருப்பதை உணர்ந்தால் உடனடியாக வீட்டில் உள்ள பெரியவர்களிடம் தெரிவிக்க வேண்டும். நீங்கள் அடுப்பு பக்கம் போறீங்க, அதாவது சமையலறையில் போறீங்க, அந்த கேஸ் வந்து வெளியேறிச்சுன்னா, அது சமையலறை எரிவாயு அந்த சிகப்பு கலர் சிலிண்டர் இருக்கும் இல்லையா, அது வெளியேறிச்சுன்னா என்ன ஆகும்னா ஒரு வகையான கெட்ட வாடை அடிக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்கள் வந்து பெரிய வீட்டில் உள்ள பெரியவங்கள்ட்ட சொல்லி என்ன பண்ணணும், உடனே வந்து அந்த கேஸோட சுவிட்சையை ஆஃப் பண்ணிடணும். அந்த சிலிண்டருடைய சுவிட்சையை நம்ம ஆஃப் பண்ணிடணும். இல்லைன்னா என்னாகும், விபரீதங்கள் ஏற்படும், வெடிச்சிரும். அது வந்து வாயு அடுப்பு, அதாவது கேஸ் அடுப்பு. நுண்ணலை அடுப்புனா வந்து மைக்ரோ ஓவன் சொல்லக்கூடிய ஒரு பெட்டி மாதிரி இருக்கும். நீங்கள் கடைகள்லாம் போனீங்கன்னா இந்த பப்ஸ் இதெல்லாம் ஆர்டர் பண்ணீங்கன்னா வந்து பேக்கரியில் வந்து ஒரு சின்ன பெட்டி மாதிரி இருக்கும், திறந்து வச்சு அதில் வச்சு ஆன் பண்ணுவாங்க. ஒரு முப்பது செகண்டு, அதாவது ஒரு நிமிஷத்தை விட கொஞ்சம் கம்மியாக வச்சா கூட என்ன உடனே வந்து அந்த உணவுப் பொருள் சூடாயிரும். அது வந்து நுண்ணலை அடுப்பு அப்படின்னு பேர். ஓகேங்களா? ஸோ போன்ற மின்சார பொருட்களை பயன்படுத்தியவுடன் நிறுத்திவிட வேண்டும். ரொம்ப முக்கியம்னா அதை வந்து சுவிட்சை நம்ம ஆஃப் பண்ணிடணும். ஏ வரிசையை ஆ வரிசையுடன் பொருத்துக. இது வந்து பழங்காலத்தில் யூஸ் பண்ணக்கூடிய பொருட்கள். இப்போ அதுக்கு நம்ம அறிவியல் மூலமாக கண்டுபிடிச்ச மாற்று உபயோகப் பொருட்கள். ஓகேங்களா? நீங்கள் யோசிச்சு பாருங்க, இந்த மாதிரி யூஸ் பண்ணிட்டு இருந்த வாழ்க்கையில வந்து இந்த மாதிரி விஷயங்கள் வரும்போது நமக்கு எவ்வளோ வசதியாக இருக்குன்னு பாருங்க. இது வந்து நம்ம தேங்காய் உடச்சி உள்ள அந்த அந்த சிரட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது இது வந்து ஒரு மரத்தண்டு. இதை வச்சு தான் அவங்க கரண்டி மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ என்ன ஆகும், இதோட லைஃப் வந்து ரொம்ப நாளைக்கு வராது. அதாவது இது வந்து ரொம்ப நாளைக்கு உறுதியாக இருக்காது, உடஞ்சிரும். நம்ம திருப்பி ஒன்று செய்யணும். ஓகேங்களா? இப்போ என்ன ஆகுது, நமக்கு வந்து சில்வரில் கரண்டிகள் இருக்குது. இதோட லைஃபும் நல்லாயிருக்கும், நம்ம ஈஸியாகவும் க்ளீன் பண்ணலாம். இது அந்த காலத்து ஆட்டு உரல். நம்ம இந்த மாவு அரைக்க, இட்லி அரைக்க வந்து இதுக்குள்ளே போட்டு என்ன பண்ணுவாங்க, தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி பறப்பாங்க.
உள்ள வெளியே போகிறத உள்ள கைட்டு தள்ளி விட்டுட்டே இருக்கணும். நம்ம சரியாக தள்ளி விடலைன்னா என்ன ஆகும், சுற்றிக்கிட்டே இருக்கும்போது நம்ம கையை வந்து நசுக்கிரும். ஸோ கவனமாக இதை வந்து யூஸ் பண்ணணும். இப்போ இது பார்த்திங்கன்னா மாடர்னாக உள்ளக்கூடிய அரவை இயந்திரம். இதில் நம்ம வாட்டுக்கெல்லாம் போட்டு சுவிட்சை போட்டு அதை வாட்டுக்கு அரைக்கும், நமக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து அம்மி கல்லுன்னு சொல்லுவாங்க. நான் சொன்னேன் இல்லையா மசாலாலாம் அரைக்கிறதுக்கு. ஸோ அந்த இந்த கல்லை பிடிச்சி அப்படியே இழுக்கணும் சரிங்களா. அப்படியே இழுக்கும் போது என்ன ஆகும், இங்கேயும் கல் இங்கேயும் கல்லால் என்ன ஆகும், அந்த அடியில் உள்ள பொருள் வந்து அப்படியே நல்லா வந்து உடஞ்சி மாவு மாதிரி ஆயிரும். இப்போ வந்து நம்ம மிக்சி யூஸ் பண்ணுறோம். இது அந்த காலத்து அடுப்பு. இது மேலே வந்து சட்டி வச்சுருவாங்க. அந்த மூணு குமிழ் மாதிரி இருக்கு பாருங்க, மேலே சட்டி வச்சுருவாங்க. இதில் விறகுகளை போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எரித்து எரிப்பாங்க. இது அதுக்குள்ள வாயு அடுப்பு, இப்போ உள்ள அடுப்பு. இது வந்து எல்லார் வீட்டில் பார்த்துக்கோங்க. சப்பாத்தி போடுறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா மேலே வந்து உருட்டை வச்சு உருட்டி தட்டுவோம். அப்படியே வச்சு உருட்டும் போது சப்பாத்தி வரும். இப்போ அதுக்குமே மிஷின் வந்து மாதிரி இருந்துச்சு. ஸோ நான் இதில் மாவு உருண்டை வச்சு ஒரு அழுத்த அழுத்த பின்னா அதே வந்து சப்பாத்தி மாதிரி பெருசாக போயிடும். இல்லை நம்ம உருட்டியும் இதுக்குள்ளே வச்சு நம்ம பண்ணலாம். பொருட்களுக்கு வண்ணம் தீட்டி எண்ணி எழுதுக. அதில் நிறைய பொருட்களாக இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி கலர் கொடுத்து இங்கே எழுதிட வேண்டியதான். இப்போ கத்தி பார்த்தீங்கன்னா வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு கத்தி இருக்குது, போட்டாச்சு. இதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு கலராக பார்த்து எத்தனை வந்து நீங்கள் கூட்டி இங்கே எழுதிட வேண்டியது. சமையலறை மருத்துவம். கடந்த காலங்களில் ஒவ்வொரு வீட்டிலும் சமையலறை மருத்துவம் பயன்பாட்டில் இருந்தது. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா வந்து ஒவ்வொரு சமையலறையுமே வந்து ஒரு மருத்துவம் மாதிரி வந்து வச்சுருந்தாங்க, மருத்துவமனை மாதிரி வச்சுருந்தாங்க. ஒவ்வொரு உடல் குறைபாட்டையும் எவ்வாறு சரி செய்வது என்றும் அவசர காலங்களில் என்ன செய்ய வேண்டும் என்றும் தாய்மார்கள் அறிந்து வைத்திருந்தனர். உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனையும் எப்படி சரி பண்ணுறது, நமக்கு வந்து ரொம்ப அதாவது வந்து ஆஸ்பத்திரியெல்லாம் அப்போ வந்து அதிகம் கிடையாது. ஸோ அப்போ என்ன பண்ணுவாங்க, அவசரமாக வந்து வேற வேற வழி இல்லாமல் வந்து என்ன பண்ண முடியும், வீட்டிலே வந்து எப்படி சரி செய்யலான்னு வந்து அந்த காலத்து அம்மாமார்கள் வந்து தெரிஞ்சு வச்சுருந்தாங்க. நமது சமையல் அறையில் ஒரு மருத்துவ மருந்தகமே உள்ளது என்றால் ஆச்சரியப்படுவதற்கு. அதாவது இப்போ நம்ம மெடிக்கல் ஷாப்னு சொல்கிறோம் இல்லையா, அதாவது மருந்து மருந்தகம் மருந்து கடைகள் சொல்கிறோம் இல்லையா, அது வந்து நம்ம வீட்டிலே இருக்க சொன்னா உங்களால் நம்ப முடியுதா? ஆச்சரியப்பட முடியுது, ஆச்சரியப்படு ஆச்சரியப்படுவதற்கு இல்லைன்னா என்ன பண்ணுது, நம்மளால ஆச்சரியப்படாமல் இருக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. சமையலறையில் உள்ள எந்தெந்த பொருட்கள் என்னென்ன நோயை குணப்படுத்தும் குணப்படுத்த பயன்படுகின்றன என பார்ப்போமா. நம்ம சமையலில் வந்து நிறைய பொருட்கள் இருக்குது. ஒவ்வொரு பொருளுக்குமே ஒரு நோயை குணப்படுத்தக்கூடிய தன்மை இருக்குது. அது என்னென்னு பார்க்கலாம் வாங்க. சமையலறை மருத்துவத்தின் முக்கியத்துவம். முதல்ல பூண்டு. பூண்டு நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கும் பார்க்கறதுக்கு. ஆஹ் ஏழைகளின் உயிர் எதிர்பொருள் என பூண்டு அழைக்கப்படுகிறது. அதாவது வந்து ஆன்டிஜென் ஆன்டிபாடின்னு சொல்லலாம், ஓகேங்களா. இங்கிலீஷில் சொல்லுவாங்க ஆன்டிபாடின்னு சொல்லுவாங்க. இது என்ன பண்ணால் வந்து நம்ம உடம்புல வந்து ஒரு எதிர்ப்பு சக்தி மாதிரி, அதாவது உடம்புக்கு ஒரு ஒரு பாடி கார்டு மாதிரி வச்சுக்கோங்களேன், எதிர்ப்பு சக்தி மாதிரி உடம்பு நோயிலிருந்து காப்பாற்றக்கூடியது. இது ரத்த அழுத்தத்தை சமநிலையில் வைத்திட உதவுகிறது. நம்ம உடம்புல வந்து ரத்தம் பாயுது பார்த்தீங்கன்னா அது ஒரு அழுத்தத்தில் வந்து பாயும், அதை வந்து சமநிலையில் வச்சிருக்க உதவுது. சளியை குணப்படுத்த பயன்படுகிறது. சளி இருந்தால் கூட நம்ம பூண்டு சாப்பிட்டோம்னா சளி வந்து சீக்கிரமாக குணமாயிடும். பெருங்காயம்.
ஒரு வெள்ளை டப்பால பார்த்துருப்பீங்க. ஓகேங்க, நல்லா நறுமணம் கூடிய கூடியதாக இருக்கும். செரிமானத்தை அதிகரிக்க பயன்படுகிறது. செரிமானம் நம்ம சாப்பிட்ட உணவு வந்து ஜீரணமாகிறதுக்கு இதை வந்து நம்ம வந்து உணவுல சேர்த்துப்பாங்க. வாசனையாகவும் இருக்கும், செரிமானமும் நல்லா இருக்கும். வயிற்றுப்போக்கு, வயிற்று கடுப்பு போன்றவற்றிற்கு மருந்தாக பயன்படுகிறது. அதாவது வந்து வயிற்றுப்போக்குனா அடிக்கொருக்கா வந்து நமக்கு வந்து மோஷன் போய்கிட்டே இருக்கு, அதாவது ஆய்க்கு போய்கிட்டே இருக்கு. அதனாலும் வயிற்று கடுப்பு ஒரு மாதிரி வயிறு வலிக்கிற மாதிரி இருந்தால் கூட என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் வெந்நீர் தண்ணி மாதிரி வச்சு இந்த பெருங்காயத்து பொடியை போட்டு வாயில போட்டு தண்ணியை குடிச்சோம்னா நமக்கு என்ன ஆகும்னா நல்ல பலன் கிடைக்கும். இஞ்சி, இஞ்சியும் பார்த்துருப்பீங்க. இது காஞ்சிச்சுன்னா சுக்கு. ஓகேங்களா. எரிமானத்தை செரிமானத்தை ஊக்குவிக்கிறது. இதுவும் அதே மாதிரி தான் வந்து நம்ம என்ன ஆகும், சாப்பாட்டில் சேர்த்துக்கிட்டோம்னா சீக்கிரமாக வந்து சாப்பிட்ட உணவு ஜீரணமாகும். குமட்டல் உணர்வை குறைக்கிறது. ஒரு மாதிரி வாமிட்டிங் சென்ஸ், வாமிட் வர மாதிரி இருக்கு, வாந்தி வர மாதிரி இருக்குன்னா நம்ம வந்து இஞ்சி சாறு எடுத்து கொஞ்சம் தேனில் கலந்து குடிச்சோம்னா என்ன ஆகும்னா நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். கருப்பு மிளகு, இதுவும் பார்த்துருப்பீங்க, பெப்பர்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். சளி மற்றும் இருமலுக்கு மிகச்சிறந்த நிவாரணி ஆகும். அதாவது வந்து இப்போ எனக்கு நான் வந்து ஸ்கூல் டேஸில் படிக்கும்போது எனக்கு சளி பிடிச்ச எங்கள் அம்மா என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம பொரியடலை இருக்குது பார்த்தீங்களா, பொரியடலையும் இந்த மிளகையும் வந்து கொடுத்துருவாங்க. அதை வாயில போட்டு என்ன பண்ணுவோம், அப்படியே கடிச்சு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா வந்து இந்த மிளகு வந்து வாயில வெறுமனே ஒரு அஞ்சாறு மிளகு போட்டு கடிக்கக்கூடாது. அப்படியே வாயிலே வச்சதும் என்ன ஆகும்னா வந்து உங்களுக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து அந்த எச்சில நம்ம வாயில எச்சில கரைஞ்சி கரைஞ்சி உள்ளே போகும்போது நமக்கு அந்த இருமல் வராது, சளியும் வந்து சீக்கிரமாக குணமாயிரும். லவங்கம், இது கிராம்புன்னு சொல்லுவோம், இன்னொரு பேர் இருக்கு. இங்கிலீஷ் வந்து கிளேவ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பல்வலியை நீக்க பயன்படுகிறது. ஓகேங்களா. இது வந்து நம்ம வந்து இதை அப்படியே வந்து பல் வலிக்கிறத வச்சு அப்படியே கடிச்சுக்கிட்டோம்னா என்ன ஆகும்னா அந்த வலி வந்து குறைஞ்சிரும். மஞ்சள் பார்த்துருப்பீங்க. இது பொதுவாக கிருமி நாசினியாக பயன்படுகிறது. கீழே விழுந்துறீங்க, காயம் ஏற்பட்டுருச்சுன்னா நீங்கள் நல்லா தொடச்சிட்டு தண்ணி ஊற்றி நல்லா தொடச்சிட்டு கொஞ்சம் தேங்காய் எண்ணெயும் இந்த மஞ்சளையும் வந்து கரைச்சி இந்த புண்ணில் போட்டிங்கன்னா நல்லா வேகமாக ஆறும். வீட்டில் செய்யலாமா? கொத்தமல்லி சாறு. நம்ம கொத்தமல்லியில் எல்லாரும் பார்த்துருப்பீங்க, பச்சை கலர் இந்த மாதிரி இருக்கும். இந்த இலைகளை வந்து நல்லா கழுவிட்டு அரைச்சிட்டு இல்லை சாறு எடுத்து அதை வந்து நம்ம தண்ணியில் மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம், ரொம்ப நல்லது. இச்சாறு நெஞ்சு எரிச்சலை குறைக்குது. நெஞ்சு எரிச்சல்னா பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு சிலவருக்கு என்ன ஆகும்னா ஒரு மாதிரி வந்து நம்ம அந்த நம்ம கழுத்துக்கும் நெஞ்சுக்கு இடைப்பட்ட பகுதி வந்து ஒரு மாதிரி அப்படியே எரிச்சல் மாதிரி இருக்கும், அப்படியே வந்து கப கபன்னு எரியிற மாதிரி இருக்கும். அதுதான் நெஞ்சு எரிச்சல் சொல்லுவாங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ நம்ம சாப்பிட்ற ஒவ்வொரு உணவுகளுக்கு தகுந்த மாதிரி நம்ம உடம்புல வந்து ஆசிட், அதாவது வந்து அமிலம் வந்து சுரக்கும் அந்த உணவை ஜீரணம் பண்ணுறதுக்கு. சில நேரங்களில் என்ன ஆகும்னா நம்ம சாப்பிட்ட பொருளுக்கு அதிகமான அளவுக்கு அமிலம் சுரந்ததுன்னா என்ன ஆகும்னா அது வந்து அந்த உணவு பாய் பையிலிருந்து வெளியேறும். அப்படி வெளியேறி என்ன ஆகும், அந்த உணவு போகக்கூடிய அந்த குழாயில வந்து அந்த அமிலம் வந்து மேல் நோக்கி வரும்போது இந்த எரிச்சல் வந்து உண்டாகுது. ஸோ இந்த மாதிரி சாறை குடிக்கும் என்ன ஆகும்னா இது போய் வந்து அந்த அமிலத்தை வந்து சரி பண்ணிடுது. இதன் சாற்றில் மிக அதிக அளவு இரும்பு மற்றும் வைட்டமின் ஏ, பி, சி உள்ளன. பாருங்க, அந்த சாதாரண கொத்தமல்லியில வந்து நம்ம வந்து வெறுமனே சாப்பிடலாம், இதை சமைக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம சாப்பிட்ற ஸ்நாக்ஸில் கூட பொடிசு பொடிசாக கட் பண்ணி போட்டு கூட நம்ம சாப்பிடலாம், இல்லை வெறுமனே கூட கழுவி சாப்பிடலாம். இது வந்து ரொம்ப நல்லது. இதில் வைட்டமின்கள் இருக்குது, அதிக அளவு இரும்பு சத்து இருக்குது. அதனால் நீங்கள் வந்து இப்போ கொத்தமல்லி இலையை பார்த்தீங்கன்னா எடுத்து கீழே போடக்கூடாது, நீங்கள் என்ன பண்ண எடுத்து சாப்பிடணும்.
கொத்தமல்லி தேநீர் தயாரிக்கும் முறை. இது வந்து கொத்தமல்லி விதைன்னு சொல்லுவாங்க. இது வந்து இதை முளைக்க போட்டிங்கன்னா இதுலேருந்து வரக்கூடியது அந்த கொத்தமல்லி இலைகள். ஓகேங்களா? ஸோ ரெண்டுமே வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு வந்து. என்ன பண்ணுறாங்கன்னா விதைகளை அரைத்து பொடியை கொண்டு இந்த மாதிரி போட்டு அந்த காலத்தில் அம்மி மாதிரி காமிச்சிருக்காங்க அரைச்சி, இல்லை கடையில் கூட இந்த பொடி கிடைக்குது. இந்த மாதிரி வந்து பொடியை வாங்கிக்கோங்க. ஆனால் வந்து வீட்டிலே அரைக்கிறது வந்து ரொம்ப நல்லது. என்ன கேட்டிங்கன்னா வந்து ஏன்னா கடையில் வந்து அவங்க இது வந்து பேக்கெட்டில் கிடைக்கும், அவங்க என்னென்னலாம் போட்டு அரைச்சிக்காங்க நமக்கு தெரியாது. சும்மா வீட்டிலேயே அந்த மாதிரி விதைகள் கடையில் கிடைக்கிறத வாங்கி நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி நம்ம யூஸ் பண்ணும்போது இன்னுமே நல்லா மணமாக இருக்கும். இரண்டு அல்லது மூணு கோப்பை கொதிநீரில் ஒரு தேக்கரண்டி அரைத்த பொடியை சேர்க்க வேண்டும். சுவைக்கு தேவையான அளவு வெல்லம் சேர்க்க வேண்டும். ஐந்து நிமிடங்கள் சூடுபடுத்த வேண்டும். அவ்வளோதாங்க. பொடியை அரைச்சிக்கணும். இந்த மாதிரி வந்து நம்ம வெந்நீர் தண்ணியை எடுத்துக்கிட்டு அந்த பொடியை அதில் போட்டு சூடு பண்ணிவிட்டு நமக்கு வெல்லம், அதாவது சர்க்கரை எவ்வளவுமோ போட்டு அஞ்சு நிமிஷம் ஒரு கொதிக்க வச்சுட்டு நம்ம வந்து இதை குடித்தோம்னா என்ன ஆகும்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால ட்ரை பண்ணி பாருங்க. உனக்கு பிடித்தமான உணவு எது? அதில் என்னென்ன கலந்திருக்கும்? அதற்கு மருத்துவ குணம் ஏதேனும் உண்டா? அவற்றை அட்டவணையில் எழுதுக. எனக்கு ரொம்ப பிடிச்ச உணவு வந்து பிரியாணிங்க. உங்களுக்கு எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு தெரியல. நீங்கள் உங்களுக்கு என்ன உணவு பிடிக்குமோ அதை இங்கே நீங்கள் போட்டுக்கோங்க. பிரியாணி என்னென்ன பொருள் இருக்கும்? அரிசி இருக்கும். நார்மல் அரிசியில் பண்ணலாம், சீரக சம்பா அரிசியில் பண்ணலாம், பாசுமதி அரிசியில் பண்ணலாம். நாங்கள் மெயினாக பாசுமதியில் தான் பண்ணுவோம். அப்புறம் தக்காளி இருக்கும், வெங்காயம் இருக்கும், காரட்டு, பீன்ஸு, இஞ்சி பூண்டு விழுது, தாவர எண்ணெய், இதெல்லாமே இருக்கும். இது போக நமக்கு வந்து மீல் மேக்கரு, சங்ஸு, நமக்கு என்னென்ன காய்கள் பிடிக்குமோ, புரோக்கோலி, காலிஃப்ளவர், நம்ம என்னென்ன பிடிக்கும் இதெல்லாம் போட்டுக்கலாம். பட் நாங்கள் வீட்டில் மெயினாக போடுவோம், இதுதான் மெயினாக போடுவோம். மற்றது இருந்தால் போடுவோம், இல்லைன்னா போட மாட்டோம். இல்லை என்னென்ன வந்து நன்மைகள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து அரிசியில் வந்து ஆற்றல் நமக்கு உடம்புக்கு தேவையான சக்தியை கொடுக்குது. ஓகேங்களா? அப்புறம் வந்து தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா வந்து நோய் எதிர்ப்பு சக்தி, வைட்டமின் சி இருக்குது தக்காளியில், அதனால இது நோய் எதிர்ப்பு சக்திக்கு பயன்படுது. காரட்டு பீன்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து என்ன பண்ணுதுன்னா வந்து ஆரோக்கியமான பார்வையை கொடுக்குது நமக்கு வந்து. வெங்காயம் வந்து இதய இதய ஆரோக்கியத்துக்கு பயன்படுது. இஞ்சி பூண்டு விழுது என்ன பார்த்தா வந்து நல்ல செரிமானம், அதாவது உடம்பு நல்லா செரிக்கிறதுக்கு பயன்படுது. தாவர எண்ணெய் என்ன பண்ணுது வந்து அதுவுமே வந்து அதில் கொழுப்பு அதிகமாக இருக்கலாம், அது என்ன பண்ணுதுன்னா அதுவே உடம்புக்கு தேவையான ஆற்றலை வழங்குது. நன்றி. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.